ஓம் நம சிவாய. பல்லாரி பசுபதி சித்தரின் திருவடிகள் போற்றி. வணக்கம் மெய்யன்பர்களே. கடலூர் மாவட்டம் புவனகிரி வட்டத்தில் புண்ணிய பூமியாக திகழ்ந்து வரும் கிருஷ்ணாபுரத்தில் ஜீவபீடமாய் அமர்ந்து அருள்பாலித்து வரும் நூற்றாண்டுகளை கடந்தது பல்லாரி பசுபதி சித்தர் பீடம். ஏழ்மையில் வாடிய மக்களுக்கு அவர்களுடைய பெரிய நோய்களை குணப்படுத்தி மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் ஆடு மாடு போன்ற ஜீவராசிகளுக்கும் தனது வைத்தியத்தால் குணமடைய செய்தவர். மகான் தன்னுடைய ஜீவபீடத்தை இந்த புண்ணிய பூமியில் அருளச் செய்தார். இன்றளவும் தேடி வரும் பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். நூற்றாண்டுகளை கடந்த ஜீவபீடம் என்பதால் கிருஷ்ணாபுரம் ஊர் மக்கள் சித்தரின் திருவுள்ளப்படி அவரின் அனுமதியோடு திருப்பணி தொடங்கி சிறப்பாக செய்து வருகின்றனர். மேலும் திருப்பணிக்கான பொருளாதார உதவி தேவைப்படுவதால் இந்த காணொலியில் தரப்பட்டுள்ள QR கோடு மற்றும் ஜிபே எண்களுக்கு தங்களால் இயன்ற பொருளுதவியை அளித்து சித்தரின் அருள் பெறலாம். திருப்பணி நன்கொடை வழங்கி சித்தரின் அருள் பெற வாருங்கள். சித்தர் பீடத்தின் இருபுறமும் பக்தர்கள் தங்கிச் செல்வதற்கு பிரம்மாண்டமான அரங்கமும் புதிய கருவறையும் நிர்மாணிக்கப்பட்டு வருகிறது. இவை அனைத்தும் சித்தரின் அருளால் பொதுமக்கள் தரும் பொருளாலும் நடைபெற்று வருகிறது. இந்த காணொலியை காணும் பக்த கோடிகள் பொதுமக்கள் இதில் தரப்பட்டுள்ள QR கோடு மூலமும் ஜிபே வங்கி கணக்குகள் மூலமும் உங்களால் இயன்ற உதவிகளை செய்யலாம். நேரில் வர விருப்பம் உள்ளவர்கள் வருகை தந்து திருப்பணியை பார்வையிடலாம். வாருங்கள், வரவேற்கிறோம். தலைமை திருப்பணி குழுவினர், கிருஷ்ணாபுரம் ஊர் பொதுமக்கள், பக்த கோடிகள் தொடர்பு கொள்ள தொலைபேசி எண்கள் தரப்பட்டுள்ளது. அனைவரும் வாருங்கள், சித்தரின் அருள் சுமந்து செல்லுங்கள். ஓம் நம சிவாய.